வணக்கம் மக்களே. இந்த திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, இதை வந்து நம்ம வெறும் செய்தியாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அந்த மாதிரி. இத்தனை வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் வழக்கு தொடுத்ததுக்கான காரணம் என்ன? வழக்கு தொடுத்தவர் யார்? வழக்கு போட சொன்னது யாரு? கோர்ட்டு அனுமதி கொடுத்த பிறகும் எதற்காக தமிழக அரசு அங்க தீபம் ஏற்ற அனுமதிக்கல? எதற்காக கோயிலை சுத்தி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க அப்படின்ற பல கேள்வி இருக்கலாம் மக்களே. இது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக போய் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், அந்த அரசியல் தமிழக அரசியலை எந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வர போகுது, அது நம்ம வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. ஸோ இந்த விஷயத்தை தான் இந்த வீடியோ நம்ம பிரேக் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்கள் வி கே எஸ் பாண்டி. வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுற பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, அது பின்னாடி கூடிய அரசியல் என்னங்கிறத நம்ம ஆராயறதுக்கு முன்னாடி மக்களே, இந்த மலையோட வரலாறு என்ன, இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்போ இங்கே சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் என்னங்கிறத உங்களால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இந்த மலை வந்து இயற்கையாகவே உருவான ஒரு குகை கோயில். கிமு இரண்டாம் நூற்றாண்டிலே பாண்டிய மன்னர்கள் வந்து இந்த கோயிலை வழிபாடு பண்றதுக்கான சான்றுகள்லாம் இருக்கதா சொல்லப்படுது. அப்பையிலிருந்து இந்த கோயில் திருப்பரங்குன்றம் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. ஆனால் அந்த திருப்பரங்குன்றம் சுத்தி பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் இந்த மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, கிபி பதினான்காம் நூற்றாண்டுல சிக்கந்தர் பாதுஷா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய துறவி, அவர் ஒரு போர் வீரர். அந்த காலத்துல மதுரையோட ஆளுநர் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களோட இறை கடவுள் இறைவனான முகமது நபி அவருடைய பதினெட்டாவது தலைமுறை அப்படின்னு சொல்லப்படுது. அவர் ஒரு போர்ல திருப்பரங்குன்றம் மலை மீது கொல்லப்படுகிறார். அவருடைய உடல் அங்கேயே புதைக்கப்படுது. அங்க ஒரு சமாதியும் கட்டுறாங்க. அந்த சமாதி இருக்கிற தான் இன்னைக்கு சிக்கந்தர் தர்காவால அங்க இருக்க முஸ்லீம்களால வழிபடப்படுது. ஸோ அதனால தான் இஸ்லாமியர்கள் அந்த மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த மலைக்கு உள்ள இருக்கக்கூடிய இரண்டு விதமான வேறுபாடு. ஓகே, இந்த மலையோட பிரச்சனைக்கு வருவோம். முதன் முதலாக எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சு அப்படின்றத பார்க்கறத விட இப்போ சமீபம் இங்கே எப்போ பிரச்சனை ஆரம்பிச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திமுக ஆட்சியில். எதற்காக நான் திமுக ஆட்சின்னு குறிப்பிட்டு சொல்றேன்னா அதுக்கு ஒரு கனெக்டிங் பாயிண்ட் இருக்கு. அது வீடியோ எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இந்த தர்காவில் ஒரு சமப்பந்தி உணவு திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் அசைவ உணவுகள் எல்லாத்தையும் இங்கே மலை மேலே கொண்டு போய் பரிமாறுறாங்க, சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியே வர அதை இந்து முன்னணி அமைப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒன்று. அடுத்ததாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினெட்டாம் தேதி அந்த தர்காவில் சந்தன கூடு விழா நடக்குது. அந்த விழாக்காக ஆடு மாடு கோழிகளை மலை மீது கொண்டு போய் பலி கொடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சு காவல்துறை போய் அதை தடுத்து நிறுத்துறாங்க.
அதற்கு இஸ்லாமியர்கள் கோர்ட்ல ஒரு வழக்கும் தொடுக்கிறாங்க. கோர்ட்லையும் மலை மீது கோழி ஆடுகளை பலியிட தடை விதிக்கிறாங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி அந்த மலையின் மீது இருக்கக்கூடிய சமணர்கள் குகைகள் எல்லாத்துலேயுமே இஸ்லாமியர்கள் பச்சைகளை பெயிண்ட் அடித்து அவங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இந்த பிரச்சனை அதன் பிறகு அப்படி அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தை செய்து ஒரு சுமூகமாக முடிக்கப்படுது. அதன் பிறகு அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து இப்போ டிசம்பர் வந்துருச்சுங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்களா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அமைதி பூங்காவாக தான் அந்த பகுதி இருக்கு. சரி, இதற்கு முன்னாடியும் இங்கே இஸ்லாமியர்கள் இந்துக்கள் அப்படின்னு பிரச்சனை வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இது வந்து சிக்கந்தர் மலை, இந்த மலை முழுவதும் இஸ்லாமியர்கள் சொந்தம் அப்படின்னு சொல்லப்பட்டு உரிமை கொண்டாடின சர்ச்சைகள்லாம் வந்திருக்கு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இது தொடர்பாக ஒரு வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்குல இது வந்து முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு உரிமை உள்ள மலை, இந்த மலை திருப்பரங்குன்றம் தான் அழைக்கப்படும், இந்த மலை முழுவதும் இந்துக்களுக்கே உரிமை இருக்கு, அந்த தர்கா இருக்க குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் இஸ்லாமிய உரிமை கூற முடியும் அப்படின்னு அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இதுதான் இந்த மலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான காரணங்கள், இப்ப சமீபத்தில் நடந்த பிரச்சனைக்கான காரணமும். ஓகே, இப்ப பாயிண்ட்டுக்கு வருவோம். இங்க பழங்கால முறைப்படி இந்த தீபத்தூண்ல தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு கொடுக்குறாரு. அந்த பொதுநல வழக்கை விசாரித்த நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் தாராளமா நீங்க வந்து விளக்கு ஏத்திக்கலாம், அந்த பழங்கால தீபத்தூண்ல போய் தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு தமிழக அரசு இதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அதனால சிஐஎஸ்எஃப் அதிகாரிகளை ஒரு நாலு பேர் நீங்க கூட்டிட்டு ஒரு ஒன்பது பேர் அப்படின்னு போய் நீங்க மலை மேல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு கோர்ட்டு அனுமதி கொடுக்குது. கோர்ட்டு அனுமதி கொடுத்த பிறகும் தமிழக அரசு தீபம் ஏற்ற அனுமதிக்காம அங்க காவல்துறையை குவிச்சு அந்த கோயிலை சுத்தி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க. எதற்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுங்களா மக்களே. இந்த கேள்விக்கான பதில் நம்ம தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த வழக்கு எதற்காக தொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த வழக்கை தொடுத்தவரோட பெயர் ராம ரவிக்குமார். இவர் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இந்து ஆக்டிவிஸ்ட். இவர் வந்து அவரோட முருக பக்தராக முன்னிறுத்திக்கிறார். இவர் தான் இந்த வழக்கை தொடுத்திருக்காரு. என்னன்னு தொடுத்திருக்காருன்னா, பழங்கால முறைப்படி அந்த மலையின் உச்சி மேல் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்ற அனுமதி வேணும் அப்படின்னு. அப்ப பழங்கால முறைப்படி தீபத்தூண்ல தீபம் ஏற்ற அனுமதி வேணும் அப்படின்னா கடந்த வருடம் எங்க தீபம் ஏத்துனாங்க, அதுக்கு முந்தின வருடம் அப்படின்றத விஷயம் நமக்கு தெரியணும்ல. அதை அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்ற பழக்கம் கிடையாது. இது தொடர்பாக அப்பயும் கோர்ட்ல வழக்கு தொடரப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலையும் அதாவது தர்காக்கு அருகில தீபம் ஏற்றுறது ஆகம முறைப்படி சிறந்ததாக இருக்காது, அதனால நீங்க உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க தீபத்தூண்ல தீபம் ஏற்றிக்கோங்க அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்னொரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் தொடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் நீங்க தர்காவில இருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி தீபம் ஏற்றிக்கோங்க, அதை எங்க நீங்க ஏற்றணும் அப்படிங்கிறத கோயில் நிர்வாகமே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு தீர்ப்பும் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தீர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்ப கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக மலை உச்சியில் இருக்கக்கூடிய பழங்கால தீபத்தூண்ல தீபம் ஏற்றும் பழக்கம் கிடையாது. இப்ப அந்த பழங்கால தீபத்தூண்ல தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஒரு ஆக்டிவிஸ்ட், இந்து ஆக்டிவிஸ்ட் வந்து ஒரு பொதுநல வழக்கு தொடுத்திருக்காரு. சரி, எதற்காக இவர் இந்த வழக்கை கொடுத்தாரு? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கையா? இது மக்களோட இங்க வந்து பழைய பழங்கால முறைப்படி அந்த மலை உச்சியில் இருக்க தீபத்தூண்ல தான் வந்து தீபம் ஏற்றணும்னு மக்கள் வந்து போராட்டம் வச்சாங்களா, கோரிக்கை வச்சாங்களா, போர்க்கொடி தூக்குனாங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. இது இந்த ஒரு தனிநபருடைய விருப்பம், அவர் அதுக்கான பொதுநல வழக்கை தொடுக்கிறார். இந்த விசாரித்த நீதிபதி அவர்களும் அனுமதியும் கொடுத்துட்டாரு. இந்த வழக்கை தொடுத்தவர் யார்? எதற்காக இத்தனை வருஷம், ஏன்னா வருஷம் வருஷம் கார்த்திகை தீபம் வருது, எதற்காக இந்த வருஷம் இந்த வழக்கை தொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் வந்து ஒரு இந்து ஆக்டிவிஸ்ட், இவர் வந்து ஒரு முருக பக்தராக முன்னிறுத்திக்கிறார். அது மட்டுமே இல்லாமல் இவர் இந்து மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியோட மாநில பொதுச் செயலராக இருக்கார். ஓகேங்களா? அந்த கட்சி என்னப்பா பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தமிழகத்தில் bjpக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்சிகளில் ஒரு கட்சி தான் இந்த இந்து மக்கள் கட்சி. அதாவது உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும், இந்த கட்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க இந்துக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க போறோம் அப்படின்னு முழக்கங்கள் கொடுக்கிறது. இதற்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்சி யாருன்னா bjp. ஓகேங்களா? அப்ப இந்த பிரச்சனைக்கு பின்னாடி, இந்த தீபம் ஏத்தணுன்ற பிரச்சனைக்கு முன்னாடி முழு காரணமா இருக்கக்கூடியது bjp. என்னப்பா சம்பந்தமே இல்லாமல் முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, காரணம் இருக்கு. டீட்டெயிலாக சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தி நாலு வருஷமா இங்கே தீபத்தூணில் இந்த பழங்கால முறைப்படி மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுறது கிடையாது. உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றப்படுது. அப்போ இத்தனை வருஷம் இல்லாமல் எதற்காக இப்போ இந்த வழக்கு தொடுக்கப்படுது, இங்கே ஒரு பிரச்சனை கிளப்பப்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் தேர்தல். இந்த தேர்தலுக்கு ஒரு நாலு மாதம் தான் இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டால் தங்களோட வாக்கு வங்கி, இந்துக்களோட வாக்கு வங்கியை முழுசா நம்ம பக்கம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத bjp நம்புறாங்க. ஏன்னா இதை போன வருஷம் நினைச்சிருந்தா போன வருஷம் இந்த வழக்கு தொடுத்திருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடுத்திருக்கலாம், ஏன் இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி தொடுத்திருக்கலாம். ஆனால் அப்போ வழக்கு வழக்கு தொடுத்திருந்தால் அப்போ ஆளுங்கட்சியாக இருந்தது bjpயோட கூட்டணி கட்சி, அப்போ அது அவங்களுக்கு பலன் தராது. அதனால தேர்தல் சமயத்தில் இன்னும் நாலு மாதம் இருக்குது, இதை வந்து நம்ம தேர்தலுக்கு ஒரு பகடைக்காயாக பயன்படுத்திக்கலாம்ன்ற நோக்கத்தோட தான் bjp இந்த காய் நகரத்தில் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவங்க நினைச்ச மாதிரி அனுமதி கிடைச்சிருந்தால், அனுமதியும் கிடைச்சிருச்சு. இப்போ இந்த அனுமதி கிடைச்சபடி இவங்க போய் அந்த பழங்கால முறைப்படி தீபத்தூண் உச்சியில தீபம் ஏற்றி இருந்தால் அது இவங்களுக்கான கிரெடிட்ஸ். அதை சொல்லியே இந்து மக்களோட முழுமையான ஓட்டுகளை நம்ம பெறலாம் அப்படிங்கிறது தான் bjpயோட ஒரு எண்ணமாக இருக்கு. ஆனால் இந்த பழங்கால தூணில் தான் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்கள் யாருக்கும் விருப்பம் கிடையாது. அதில் மக்களோட கருத்துக்களும் கிடையாது. எங்களுக்கு கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த திருப்பரங்குன்றத்தில் மலையில் தீபம் ஏற்றுனா போதும். அது மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் ஏற்றணும் கிடையாது. அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றினாலும் எங்களுக்கு போதும் அப்படிங்கிறது அந்த மக்களோட மனநிலையாக இருக்குது. அப்போ இந்த தீபம் ஏற்றுறதுக்கு பின்னாடி bjp ஒரு மத அரசியலை முன்னிறுத்தி பண்ணுறாங்க. அதோட ஆரம்பமாக தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அதோட முடிவு தான் மலை உச்சியில தீபம் ஏற்றுறதுக்கான அனுமதி பெறப்பட்டது. ஒன்று. இப்போ இந்த பக்கம் வரும், எதற்காக நீதிமன்றமே அனுமதி கொடுத்த பிறகும் திமுக அங்கே தீபம் ஏற்ற அனுமதி மறுக்க மறுத்தாங்க? எதற்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க அப்படின்னா, இந்த bjp யோட பிளான் என்னங்கிறது கண்டிப்பாக திமுகவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்களும் ஒரு அரசியல்லே ஊறி போன ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான ஒரு கட்சி. அப்போ bjp யோட பிளான் தெரிஞ்சு இந்த தீபத்தை மலை உச்சியில ஏற்ற விட்டுட்டோம் அப்படின்னா bjp வெற்றி பெற்ற மாதிரி நம்ம தோத்த மாதிரி. அதனால எந்த பிரச்சனை வந்தாலுமே மலை உச்சியில இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக உறுதியா இருந்திருக்காங்க. அதனாலதான் நீதிபதி அனுமதி கொடுத்த பிறகும் நீதிபதின்ற அவமதிப்பு வழக்கு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அங்க தீபம் ஏற்ற அனுமதிக்காம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டது ஒன்று. இன்னொன்று, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் முஸ்லிம்ஸ், அவங்களுக்கு பாதுகாப்புக்காக நாங்கள் இருக்கோம், அவங்களோட விருப்பத்துக்கு எதிராக எதுவும் நடக்கக்கூடாது, நாங்கள் அரணா இருப்போம் அப்படின்னு திமுக அவங்கள முன்னிறுத்திக்க முயற்சி பண்ணுறாங்க. இதன் மூலியமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு எல்லாமே முழுவதும் சிதறாமல் அவங்களுக்கே வரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஓகே, இப்போ இந்த நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் எதுவும் போராட்டம் பண்ணாங்களா, போர்க்கொடி தூக்குனாங்களா, எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு முஸ்லீம் அமைப்பு மட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அதுவும் ரொம்ப தீவிரமான முறையில் கிடையாது. அப்போ நீதிபதி அனுமதி கொடுத்த பிறகு அங்கே தீபம் ஏற்ற விட்டிருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே அங்கே தீபம் ஏற்றுனா போதும், அந்த தீபம் எங்கே ஏற்றணுங்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த தீபம் ஏற்ற விட்டிருந்தால் இது ஒரு செய்தியாக, அந்த முஸ்லீம் மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் இது ஒரு செய்தியாக கடந்து போயிருக்கும். பிறகு அதற்கான அப்பீல் பண்ணியிருக்கலாம், அதற்கான தீர்வுகள் பின்னாடி கிடைச்சிருக்கும். இது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான அவசியம் இருந்திருக்காது. இங்கே தீபம் ஏற்றியே தீரணும் அப்படிங்கிறது bjp யோட அரசியல். நீ தீபம் ஏற்றின நீ ஜெயிச்ச மாதிரி நான் உன்னை ஜெயிக்க விட மாட்டேன், என்னோட சிறுபான்மை மக்களை நான் வந்து முன்னெடுத்து காப்பாற்றுற மாதிரி ஒரு பின்பத்தை உருவாக்குறதுக்கு இதை நான் பயன்படுத்திங்க அப்படின்னு திமுக தெரிஞ்சோ தெரியாமையோ அதுவும் மத அரசியலுக்குள்ள வந்துடுச்சு. இப்ப இந்த bjp யும் திமுகவும் பண்ணக்கூடிய மத அரசியல்ல தான் இந்த திருப்பரங்குன்றம் தீபம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க தீ பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதற்காக திமுகக்கும் இதுக்கும் கனெக்டிங் பாயிண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா, இத்தனை வருடம் காலம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக ஆட்சியில திமுக எம்பியால தான் இந்த முதல் முதலாக திருப்பரங்குன்றம் மலை மீது அசைவ உணவுகள் கொண்டு போறாங்க, மலை மீது உட்காந்து அசைவ உணவுகள் சாப்பிட்றாங்க அப்படின்ற பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சு. அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சதும் இந்த திமுக அரசு தான். அப்ப இரண்டு கட்சிகளோட மதம், மத வெறி, நான் இந்து மக்களுக்காக போராடுறேன், நான் அவங்களுக்கு தீபத்தை முன்னெடுத்து கொண்டு வந்து மேலே ஏற்றி அவங்களோட ஓட்டுகளை ஒட்டுமொத்தமாக நான் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு bjpங்கிற ஒரு மதவாத கட்சி, நீ தீபம் ஏத்திட்டா நீ வெற்றி பெற்ற மாதிரி நான் உன்னை ஜெயிக்க விட மாட்டேன், தீபம் ஏற்ற விட மாட்டேன், அதே நேரத்தில் அதை பயன்படுத்தி அந்த பகுதியில் உள்ள சிறுபான்மை மக்கள் எல்லாமே நான் அரணா இருக்கேன்னு சொல்லி அவங்களுடைய ஓட்டுகள் எல்லாத்தையும் நான் எடுத்துக்க பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய திமுக கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் பண்ணக்கூடிய மதவாத அரசியலோட விளை விளைவு தான் இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும் மக்களை. நீங்கள் சொல்லுங்க, இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில முக்கிய காரணம் யாரு? bjp யா இல்லை அந்த பிரச்சனையை அணைய விடாம கொழுந்து விட்டு எரிய வச்ச திமுகவா? ஆரம்பிச்ச bjp யா அதை அணைய விடாம கொழுந்து விட்டு எரிய விட்ட திமுகவா? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். அண்ட் மறக்காம நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய அரசியல் பேசுவோம். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம போகிற வீடியோக்கள் உடனே கொண்டே அவங்களை வந்து சேரும்.